வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உலகையே உலுக்கி போட்டுள்ளது ஈரான் இஸ்ரேல் போர். ஈரானை அணு ஆயுதம் தயாரிக்க விடக்கூடாது என்பதற்காக அமெரிக்காவின் துணையுடன் இந்த போரை இஸ்ரேல் துவங்கி இருக்கிறது. எட்டாவது நாளாக இன்றும் இரு நாடுகளும் மாறி மாறி குண்டு வீசி வருகின்றன. இஸ்ரேலில் இதுவரை இருபத்தாறு பேர் இறந்துள்ளனர். ஈரானில் எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். துவக்கம் முதலே இஸ்ரேலின் கைதான் இந்த போரில் ஓங்கி நிற்கிறது. மனித இழப்புகள் ரீதியாகவும் பொருளாதார இழப்புகள் ரீதியாகவும் இஸ்ரேலை காட்டிலும் ஈரானுக்கு பல மடங்கு அடி அதிகம். ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகள், இராணுவ தளங்கள், ஏவுகணை தளங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள், ஆராய்ச்சி கூடங்களில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டு வீசி தகர்த்து விட்டன. ஒன்பது அணு விஞ்ஞானிகளை துல்லியமாக குண்டு வீசி கொன்றிருக்கிறது இஸ்ரேல். ஈரானின் நம்பர் ஒன் இராணுவ தளபதி உட்பட முக்கிய படைகளின் தளபதிகள் பத்துக்கும் மேற்பட்டோரின் கதையையும் இஸ்ரேல் இராணுவம் முடித்துவிட்டது. ஈரானின் நம்பர் ஒன் அணு கட்டமைப்பான நட்டான்ஸ் அணு ஆய்வு மையத்தையே இஸ்ரேல் குண்டு வீசி தகர்த்துவிட்டது. தரைக்கு மேல் பரப்பில் இருந்த கட்டமைப்புகள் முற்றிலும் சேதமடைந்து விட்டன. பாதாளத்தில் இருக்கும் பகுதிகளிலும் பெருத்த சேதம் ஏற்பட்டிருப்பதாக இப்போது தகவல் வந்திருக்கிறது. நட்டான்ஸ் அணு ஆய்வு மையத்தை மொத்தமாக முடிக்க தொடர்ந்து அங்கு குண்டுமழை பொழிந்து வருகிறது இஸ்ரேல். இப்படி ஈரானில் நினைத்த இடத்திலெல்லாம் குண்டு வீச முடிந்த இஸ்ரேல் இராணுவத்தால் முக்கியமான ஒரு இடத்தை மட்டும் நெருங்கவே முடியவில்லை. அதுதான் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடம். இத்தனைக்கும் இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்த ஈரான் தலைநகர் டெஹ்ரான் மற்றும் நட்டான்ஸ் அணுசக்தி மையங்களுக்கு ஓரளவு பக்கத்தில்தான் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடமும் இருக்கிறது. அதைவிட முக்கியம், ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து விடுமோ என்று அஞ்சும் அளவுக்கு செறிவூட்டிய யுரேனியத்தை அங்குதான் சேர்த்து வைத்திருக்கிறது. இதுதான் இஸ்ரேலின் பிரதான இலக்கு. இருப்பினும் இஸ்ரேலால் அதை அடிக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? ஃபோர்டோ அணு ஆய்வு மையம் அப்படி எந்த இடத்தில் இருக்கிறது? அங்கு ஈரான் ரகசியமாக செய்தது என்ன?
இஸ்ரேலால் தனியாக அதை தகர்க்க முடியுமா? அமெரிக்காதான் துணைக்கு வர வேண்டுமா? இல்லை அந்த போரில் ஃபோர்டோவ் அணு ஆய்வு மையம் தப்புமா? என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். India, America, China, Russia, Britain, Israel உட்பட ஒன்பது நாடுகளிடம் மட்டும்தான் உலகில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஈரானிடம் அணு ஆயுதம் கிடையாது. இஸ்ரேலிடம் தொன்னூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவும் இஸ்ரேலும் நெருங்கிய கூட்டாளிகள். இருவருக்குமே ஈரான் என்றால் எட்டிக்காய். எனவேதான் ஈரானிடம் அணு ஆயுதம் வந்துவிடக் கூடாது என்பதில் இரு நாடுகளுமே உறுதியாக இருக்கின்றன. அதே சமயம் எப்படியாவது உலக நாடுகள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அணு ஆயுதம் தயாரித்துவிட வேண்டும் என்பது ஈரானின் அரை நூற்றாண்டு கனவு. அதற்காக ஈரான் துவங்கியதுதான் நட்டான்ஸ், ஃபோர்டோ, அரக் உள்ளிட்ட அணுசக்தி மையங்கள். மற்ற அணு ஆய்வு மையங்கள் எல்லாம் ஓரளவு எளிதாக அணுகக்கூடிய இடங்களில் இருக்கின்றன. ஆனால் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடம் அப்படி அல்ல. இதை எதிரி நாடுகளால் அவ்வளவு எளிதில் நெருங்கிவிட முடியாது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து வடமேற்கில் உள்ள கோம் நகருக்கு பக்கத்தில் தான் இந்த கூடம் இருக்கிறது. சரியாக கோம் நகரில் இருந்து வடகிழக்கு திசையில் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சுற்றிலும் மலைக்குன்றுகள் அரண் அமைத்து நிற்க நடுவே இருக்கிறது ஃபோர்டோ அணு ஆய்வு கூடம். அதுவும் தரைக்கு மேலே அல்ல, அண்டர் கிரவுண்டில் அதல பாதாளத்தில் அமைந்துள்ளது. எனவேதான் இதை அடிப்பது இஸ்ரேலுக்கு கடினமாக இருக்கிறது. இந்த அணு ஆய்வு கூடம் வந்த கதை அதிர்ச்சியானது. முதலில் இங்கு ஈரான் கட்டியது அணு ஆய்வு கூடமே இல்லை. அதன் புரட்சிகர இராணுவ படைக்கான அலுவலகம் மற்றும் படைத்தளத்தைத்தான் கட்டியது. ஒரு கட்டத்தில் அதை ஃபோர்டோ அணு ஆய்வு கூடமாக மாற்றியது. உலக நாடுகளுக்கு தெரியாமல் அங்கு அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் களம் இறங்கியது. அணு ஆயுதம் தயாரிக்க வேண்டுமென்றால் தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வேண்டும். அதாவது யுரேனியத்தில் யுரேனியம் இருநூற்று முப்பத்தைந்து, யுரேனியம் இருநூற்று முப்பத்தி எட்டு உள்ளிட்ட ஐசோடோப்புகள் உண்டு. இதில் யுரேனியம் இருநூற்று முப்பத்தைந்து ஐசோடோப் தொண்ணூறு சதவீதம் நிரம்பியிருக்கும் அளவுக்கு அதை செறிவூட்ட வேண்டும். அதாவது இயற்கையாக கிடைக்கும் யுரேனியத்தை பல நிலைகளில் செறிவூட்டி இந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இது சாதாரண காரியம் அல்ல. இதற்கு பலவிதமான தொழில்நுட்பங்கள் வேண்டும். நீண்ட காலம் தேவைப்படும். இந்த முயற்சியில்தான் ஈரான் களமிறங்கியது. நட்டான்ஸ் ஆய்வுக்கூடத்தில் ஐம்பதாயிரம் செறிவூட்டும் சிஸ்டங்கள் இருக்கின்றன. ஃபோர்டோ கூடத்தில் மூவாயிரம் செறிவூட்டும் சிஸ்டங்கள் நிறுவ ஈரான் முயற்சி செய்தது.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு துவக்கத்தில் இதற்கான வேலைகளை ரகசியமாக துவங்கியது ஈரான். ஆனால் அது அணு ஆயுதம் தயாரிக்க தீவிரமாக முயன்று வருவதையும் ஃபோர்டோவில் ரகசியமாக செறிவூட்டும் மையம் அமைத்திருப்பதையும் ஐரோப்பிய உளவு அமைப்புகள் மோப்பம் பிடித்துவிட்டன. இது தொடர்பாக அதே ஆண்டின் செப்டம்பர் மாதம் சர்வதேச அணுசக்தி முகமைக்கு ஐரோப்பிய யூனியன் கடிதம் எழுதியது. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக முன்வைக்க ஆரம்பித்தன. அந்த நேரத்தில் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தில் மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு செறிவூட்டும் சிஸ்டங்களை ஈரான் நிறுவியிருந்தது. உடனே ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை முறியடிக்க அமெரிக்கா களமிறங்கியது. ஈரானை வழிக்கு வர வைக்க பல வேலைகளை செய்தது. இன்னொரு பக்கம் சர்வதேச அணுசக்தி முகமை ஈரானிடம் விளக்கம் கேட்டது. ஃபோர்டோ ஆய்வுக்கூடத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஈரான் அறிக்கையாக அளித்தது. ஆனால் அதில் பல முக்கிய தகவல்களை மறைத்துவிட்டது. இவ்வளவு விஷயங்களும் நடந்து கொண்டிருந்த போது ஃபோர்டோ அணு ஆய்வுக்கூடத்தில் ஈரான் தொடர்ந்து யுரேனியம் செறிவூட்டும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வாக்கில் இருபது சதவீதம் வரை யுரேனியத்தை செறிவூட்ட தேவையான செறிவூட்டும் சிஸ்டங்களை ஃபோர்டோவில் ஈரான் நிறுவியிருப்பதாக சர்வதேச அணுசக்தி மையம் சொன்னது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் இருபது சதவீதம் செறிவூட்டிய யுரேனியத்தை பல மடங்கு சேமிக்க துவங்கியது. இதற்கிடையே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஈரான் உடன்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு கூட்டு ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. இதன் மூலம் ஈரானுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. மின்சாரம் உள்ளிட்ட தேவைக்கு மட்டுமே அணுசக்தி மையத்தை பயன்படுத்த வேண்டும். அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான வேலையை அறவே கைவிட வேண்டும். அதற்காக நிறுவிய கருவிகளை கைவிட வேண்டும். ஏற்கனவே செறிவூட்டி வைத்த யுரேனியத்தை கையாளக்கூடாது என பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. ஃபோர்டோ உள்ளிட்ட ஈரானின் அணுசக்தி மையங்களில் சர்வதேச அணுசக்தி முகமை ஆண்டுதோறும் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. பதிலுக்கு ஈரான் மீது சுமத்தப்பட்ட பொருளாதார தடைகள் நீக்கப்பட்டன. பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்று அப்போது சொல்லப்பட்டது. இந்த ஒப்பந்தம் எதிரொலியாக ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் முடிவை கைவிட்டது. இதனால் அது தயாரித்து வைத்திருந்த இருபது சதவீதம் செறிவூட்டிய யுரேனியம் ஐந்து சதவீதம் அளவுக்கு திறன் குறைந்து போனது. இருப்பினும் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தில் ஈரான் சந்தேகத்துக்கிடமான வேலையை செய்யக்கூடுமோ என்ற அச்சம் இருந்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அந்த இடத்தில் ரஷ்யாவின் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ரக ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை ஈரான் நிலைநிறுத்தியது.
இதற்கிடையே அமெரிக்காவில் ஆட்சி மாறியது. முதல் முறையாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தார். ஈரானுடன் ஏற்பட்ட முட்டல் மோதலால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா மட்டும் வெளியேறியது. இதனால் ஈரானுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட முக்கிய ஒப்பந்தம் நீர்த்து போனது. இதுதான் சந்தர்ப்பம் என்று நினைத்த ஈரான் படிப்படியாக மீண்டும் தனது வேலையை காட்ட ஆரம்பித்தது. ஃபோர்டோ, நட்டான்ஸ் உள்ளிட்ட அணு ஆய்வு கூடங்களில் மீண்டும் அணு ஆயுதம் தயாரிக்கும் வேலையில் ஈடுபட்டது. குறிப்பாக ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தில் யுரேனியம் செறிவூட்டும் வேலையை அசுர வேகத்தில் தீவிரப்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபது சதவீதம் செறிவூட்டிய யுரேனியத்தை ஃபோர்டோ கூடத்தில் ஈரான் தயார் செய்தது. ஒவ்வொரு நாளும் யுரேனியத்தின் தூய்மையை அதிகரிக்கும் வேலை ரகசியமாக நீடித்தது. விளைவு, கடந்த ஆண்டு ஈரான் வசம் இருந்த யுரேனியத்தின் செறிவூட்டிய திறன் எண்பத்து மூன்று புள்ளி ஏழு சதவீதத்தை எட்டியது. இதை சர்வதேச அணுசக்தி மையமே பகிரங்கமாக அறிவித்தது. இன்னும் ஆறு சதவீதம் யுரேனியத்தை செறிவூட்டினால் போதும், அணு ஆயுதம் தயாரிக்கும் திறன் ஈரானுக்கு வந்துவிடும் என்ற நிலை. அதாவது எந்த கணமும் ஈரான் வசம் அணு ஆயுதம் வரக்கூடும் அபாயம். எனவேதான் கடந்த ஆண்டு இறுதியில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை மிரட்ட ஆரம்பித்தன. குறிப்பாக ஈரானின் அணு ஆய்வு கூடங்களை கடந்த ஆண்டு நவம்பர் மாதமே தகர்க்க இஸ்ரேல் ஸ்கெட்ச் போட்டது. அப்போதே இஸ்ரேலின் எல்லா திட்டமும் தயார் நிலையில் இருந்தது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து அப்போது சிக்னல் வரவில்லை. இப்போது சிக்னல் வந்ததும் இப்படித்தான் ஈரானின் அணு ஆய்வு கூடங்களை இஸ்ரேல் அடிக்க ஆரம்பித்தது. இருப்பினும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டிய யுரேனியம் இருக்கும் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தை இஸ்ரேலால் இன்னும் தகர்க்க முடியவில்லை. இஸ்ரேல் போர் விமானங்கள் அந்த இடத்தில் துல்லியமாக ஏவுகணை வீசின. ஆனால் அணு ஆய்வு கூடத்துக்கு எந்த சேதமும் வரவில்லை. காரணம், நாம் ஏற்கனவே சொன்னது போல் முக்கியமான அணு ஆய்வு அமைப்புகள் எல்லாம் அண்டர் கிரவுண்டில் அதல பாதாளத்தில் இருக்கிறது. கொஞ்சம் நஞ்சம் அல்ல, தரையிலிருந்து முப்பது அடியில் துவங்கி இருநூற்று அறுபது அடி ஆழம் வரை ஆய்வுக்கூடங்கள் அடுக்கடுக்காக அமைந்திருக்கின்றன. உள்ளே போக வேண்டுமென்றால் இரண்டு சுரங்கப்பாதைகள் உண்டு. அதன் வழியாக மட்டுமே செல்ல முடியும். இஸ்ரேல் வசம் பங்கர் பஸ்டர் பாம் எனப்படும் பாதாளத்துக்குள் இறங்கி அடிக்கும் இரண்டு முக்கிய வகை குண்டுகள் இருக்கின்றன. ஒன்று B L U one nought nine ரக குண்டு. இதை இஸ்ரேல் போர் விமானங்கள் எடுத்து சென்று வீசும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ராட்சத குண்டில் எடை இருநூற்று ஐம்பது கிலோ. இதை வீசினால் பூமிக்கு அடியில் எட்டு மீட்டர் ஆழம் வரை சென்று வெடிக்கும். ஆனால் ஈரானின் போர்டோ ஆய்வுக்கூடம் இதைவிட ஆழத்தில் இருக்கிறது. எனவே B L U one nought nine ரக குண்டுகள் வேலை செய்யாது.
அதே நேரம் இந்த வகை குண்டை வீசித்தான் லெபனான் தலைநகர் பெய்ரூட் அருகே பாதாள அறையில் பதுங்கியிருந்த ஹஸ்புல்லாவின் உச்ச தலைவர் ஹசன் நசரல்லாவை இஸ்ரேல் கொலை செய்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் வசம் இருக்கும் இன்னொரு சக்தி வாய்ந்த ஜிபியு டுவெண்ட்டி எயிட் இது ஏற்கனவே B L U one nought nine ரக குண்டுகளை விட பத்து மடங்கு சக்தி வாய்ந்தது. இரண்டாயிரத்து முன்னூறு கிலோ எடை கொண்ட இந்த குண்டை இஸ்ரேல் போர் விமானங்களில் சுமந்து சென்று வீச முடியும். தரையில் இருந்து பதினாறு முதல் இருபது அடி ஆழம் வரை சென்று தாக்கும் சக்தி கொண்டது. ஆனால் ஈரான் ஆய்வுக்கூடம் இதற்கும் கீழே இருக்கிறது. எனவே இதை அடிக்க வேண்டுமென்றால் அமெரிக்காவின் ஆயுதத்தால் மட்டுமே முடியும். அதாவது அமெரிக்காவிடம் G B U fifty seven massive ordnance penetrator எனும் அரக்கத்தனமான பங்கர் பஸ்டர் குண்டு இருக்கிறது. இதன் சக்தி அபாரமானது. மொத்த எடை பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ. இதில் வெடிமருந்து மட்டும் இரண்டாயிரத்து எழுநூறு கிலோ இருக்கும். உலகிலேயே சக்தி வாய்ந்த போர் விமானங்களில் ஒன்றான பி டூ ஸ்பிரிட் போர் விமானம் அமெரிக்காவிடம் இருக்கிறது. இந்த விமானம் மூலம் G B U fifty seven bunker buster குண்டுகளை வீச முடியும். இந்த குண்டு தரையில் விழுந்ததும் இருநூறு அடி பூமியை துளைத்து கொண்டு போகும். இருநூறு அடி கீழே சென்ற பிறகு பயங்கர சக்தியுடன் வெடிக்கும். அதை சுற்றி இருக்கும் கட்டுமானங்கள் நொறுங்கிவிடும். இதை வைத்து அடித்தால் ஈரானின் அணு ஆய்வு கூடம் சின்னா பின்னமாக சிதறிவிடும். முதலில் ஒரு குண்டை வீசிவிட்டு அது வெடித்ததும் அதே இடத்தில் இன்னொரு குண்டை போட்டால் மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும். ஈரானின் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடம் இருந்த தடம் தெரியாமல் போய்விடும். எனவே அமெரிக்கா நேரடியாக களமிறங்காத வரை மட்டுமே ஈரானின் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்துக்கு உத்தரவாதம் உண்டு. இஸ்ரேலால் அமெரிக்காவின் உதவியின்றி ஒரே ஒரு வழியில் மட்டுமே ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தை தகர்க்க முடியும். அதாவது அதன் கமாண்டோ படை வீரர்களை ஃபோர்டோ ஆய்வுக்கூடம் இருக்கும் மலைப்பகுதியில் நேரடியாக இறக்க வேண்டும். அவர்கள் ஆய்வுக்கூடத்துக்கு மேனுவலாக குண்டுகளை வைத்து வெடிக்க வைக்க வேண்டும். ஆனால் இது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. இப்போதைக்கு அமெரிக்கா களம் இறங்காமல் ஃபோர்டோ அணு ஆய்வு கூடத்தை தகர்ப்பது இஸ்ரேலுக்கு கடினமான காரியம்தான்.